ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்தியா அணியுடனான தோல்விக்கு இதுதாங்க காரணம். அது மட்டும் இல்லாமல் எங்கள் தோல்விக்கு இவங்க ரெண்டு பேர் தான் காரணம். கட்டாயம் நாங்கள் செகண்ட் டி டுவெண்ட்டி போட்டி விட மாட்டோம், இந்திய அணியை பழிக்கு பழி வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலாந்து அணியின் தலைமை பயிற்சியாளர் பிராண்டன் மெக்கலம் பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு சவால் விட்டு பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் முதல் டி டுவெண்ட்டி போட்டி தோல்வி குறித்து சில பல காரணங்கள் சொல்லியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிவிடுவாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நேற்று பார்த்தீங்கன்னா இந்திய அணி செமையாக வின் பண்ணியிருக்காங்க முதல் டி டுவெண்ட்டி போட்டி. அந்த தோல்வி குறித்து பிராண்டன் மெக்கலம் தலைமை பயிற்சியாளர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணி ஒரு வலுவான அணியாக தான் இருக்காங்க, அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எங்கள் தோல்விக்கு ரெண்டே பேர் தான் காரணம். ஒன்று பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மா சொல்லுவோம், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஹர்தீப் சிங் சொல்லுவாங்க. அபிஷேக் சர்மா எங்களை கேம்லேயே வரவில்லை. சூரியகுமார் யாதவ் விக்கெட் எடுத்தோன்னா நாங்கள் கேமுக்கு வரக்கூட அந்த வரலாம்னு நினச்சோம். ஆனால் அவரோட கீர் மாற்றவே இல்லை. அவர் அடி ஒன்று ஒன்று இடி மாரி இருந்துச்சு. கண்டிப்பாக எங்கள் பந்து வீச்சாளர்கள் எப்படி போடுறதுனே தெரில. மார்க் ஓவரால் அசால்ட்டாக அடிக்கிறாரு. எனக்கு பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அவரோட பேட்டிங் அடிக்கிறது, எங்கள் பந்து வீச்சாளர்கள் இந்த மாதிரி அடி வாங்குறது. அது மட்டும் இல்லாமல் ஹர்தீப் சிங் பவர் பிளேயில் நல்ல விக்கெட் எடுத்து கொடுத்தாரு. அதுதான் முக்கிய காரணம். எப்போவுமே பவர் பிளேயில் ஒரு பவுலர் அட்டாக் பண்ணிட்டா எங்கள் நாங்கள் நல்ல இதுக்கு வந்துடுவோம். நாங்கள் ஒரு இரநூறு இரநூத்தி இருபது ரன் அடிக்கணும் தான் இறங்கணும். பட் இந்திய அணி பந்து வீச்சு ரொம்ப அபாரமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் கண்டிப்பாக இதுக்கு மேலே விடுறதா இல்லை. எங்களோட டி டுவெண்ட்டி இந்த சீரீஸை நாங்கள் வெற்றி பெற்றே தீரணும். அடுத்த நாலில் மூணு ஜெயிச்சா நாங்கள் கண்டிப்பாக சீரீஸ் வெற்றி பெறுவோம். அதனால் நாங்கள் அடுத்து விட மாட்டோம். அடுத்த அடுத்த போட்டியில் எங்கள் நல்ல நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து கண்டிப்பாக இந்திய அணியை செகண்ட் போட்டியில் நாங்கள் பழி வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிராண்டன் மெக்கலம் பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே பேசியிருக்காருன்னே சொல்லலாம். எஸ், முதல்ல நீங்கள் செகண்ட் டி டுவெண்ட்டி போட்டிக்கு வாங்க தலைவர், அப்புறம் பழி வாங்குவீங்க இல்லை பேசலாம். ஏன்னா இந்திய அணி அந்தளவுக்கு தரமான அணியாக இருக்குங்க டி டுவெண்ட்டியில் சொல்லியே ஆகணும். ஏன்னா இங்கிலாந்து ஒரு நல்ல அணிங்க. உண்மையாக அவங்க பவுலிங்கில் எடுத்து பார்த்தீங்கன்னா Mark Wood, Jofra Archer, Adil Rashid, அப்புறம் நம்ம ஓவர்டன், ஸ்ரீ சியில் சாரி சிஎஸ்கே செலக்ட் ஆகிருக்கிற ஓவர்டன், அவங்களாம் நல்ல நல்ல ஆல்ரவுண்டர்ஸுங்க. எல்லாருமே நல்ல ஆல்ரவுண்டர்ஸ் தான். இந்த அணிக்கு ஆப்போசிட்டாக சரியான ஒரு பேட்டிங் டிஸ்பிளே சொல்லலாம். போ பவுலிங் டிஸ்பிளே இந்திய அணி கண்டிப்பாக ஒரு நல்ல தரமான அணி தான் இருக்காங்க. சூரியகுமார் யாதவோட கேப்டன்ஷிப்பாக இருக்கட்டும், நம்ம ஹர்தீப் சிங் அந்த பவர் பிளேயர் போட்ட ஸ்பெல்லு எக்ஸலண்ட்டாக இருந்துச்சுங்க. ஏன்னா பவர் பிளேயர் எப்பவுமே ஒரு பவுலர் நல்லா போட்டார்னாவே டீம் ஓரளவுக்கு நல்ல கண்டிஷனுக்கு வந்துடும். அந்தளவுக்கு பிலிப் சால்ட் விக்கெட்லாம் ஃபஸ்ட் ஓவர்லேயே விக்கெட் எடுத்து கொடுத்தாரு. அதனால தான் முக்கிய காரணம். பிலிப் சால்ட்லாம் இருந்தாருன்னா செம்ம அடி அடிப்பாருங்க. அதனால் நல்ல ஒரு தொடக்கம் கொடுத்த ஹர்தீப் சிங்னால் தான் இந்த வெற்றிக்கு ஒரு முக்கிய காரணம்னு நான் நினைக்கிறேன். அதனால் கண்டிப்பாக இந்திய அணி ஒரு தரமான அணியாக இருக்காங்க. கண்டிப்பாக செகண்ட் டி டுவெண்ட்டி பார்த்தீங்கன்னா வர நான் சனிக்கிழமை விளையாட போகிறாங்க. செம்ம எக்ஸைட்டிங்காக இருக்கும். ஏன்னா அடுத்த போட்டி கம்பல்சரி இங்கிலாந்து ஜெயிச்சு அவனை கட்டாயத்தில் இருக்காங்க. அடுத்த போட்டி இங்கிலாந்து தோத்துட்டா அடுத்த மூணில் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக இந்திய அணி ஒன்று ஜெயிச்சோன்னு சீரீஸை வின் பண்ணுறாங்க. அதனால் அடுத்த போட்டி ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான போட்டி போட்டி பார்க்கலாம், பொறுத்து இருந்து யார் வின் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம இந்திய அணியோட டி டுவெண்ட்டி அணி எப்படி இருக்குது, அவங்க இந்த சீரீஸை வின் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா, உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.